அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் என் கையை அடிச்சு உடைச்சாரு. கோவை சிறையில் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு. கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன். இது எல்லாமே savukkushankar அவர்கள் இன்று காவல்துறை அதிகாரிகளால் அழைத்து செல்லப்படும் போது சொன்ன வார்த்தைகள்.
கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தார். கோவை சிறையில் என் உயிருக்கு ஆபத்து. கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன். கோவை சிறை தான் உனக்கு சமாதி என்று என்னை மிரட்டுகிறார்.
நேற்று சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் அவர்களின் நேரடி உத்தரவின் பேரில் savukkushankar மேல குண்டர் சட்டமும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது நாம ஏற்கனவே எதிர்பார்த்த ஒண்ணுதான். கடந்த காணொலியிலேயே ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லி இருந்தேன். அது என்ன அப்படின்னா, savukkushankar மீது பெண் காவலர்களை இழிவாக பேசிய வழக்கு, கஞ்சா வைத்திருந்த வழக்கு உட்பட மேலும் பல வழக்குகள் பதிவு செய்யப்படுவதற்கான திட்டங்கள் அரசிடம் உள்ளது அப்படின்னு சொல்லி இருந்தேன். அதுக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு savukkushankar மேல மொத்தம் 6 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இங்க நமக்கு ஒரு கேள்வி வருது. அது என்ன அப்படின்னா, savukkushankar மேல இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு அப்படின்னா, அவர் மேல இவ்வளவு வழக்குகள் பதிவு செய்யப்படுது அப்படின்னா, அதையெல்லாம் முன்னாடியே செஞ்சு அவரை கைது செஞ்சிருக்கலாமே. அதை விட்டுட்டு பெண் காவலர்களை அவர் இழிவா பேசியதற்கு பிறகு, அதற்காக அவர் கைது செய்யப்பட்ட பிறகு அவர் மேல கஞ்சா வழக்கு உட்பட இந்த 6 வழக்கையும் ஏன் போடுறீங்க, ஏன் போடுறாங்க அப்படின்னா, அதுக்கு பேர் தான் பழிவாங்கும் நடவடிக்கை, அரச பயங்கரவாதம். அது மட்டும் இல்லாம போன காணொலியிலேயே இன்னொரு விஷயத்தையும் அழுத்தம் திருத்தமா சொல்லி இருந்தேன். அது என்ன அப்படின்னா, எப்படி பார்த்தாலும் savukkushankar அவர்கள் ஓராண்டிலிருந்து 1.5 ஆண்டுகளுக்கு சிறையில் இருக்க போவது உறுதி. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்தில் தான் savukkushankar அவர்கள் சிறையில் இருந்து விடுதலை ஆவார் அப்படின்னு தெளிவா சொல்லி இருந்தேன். அதுக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு savukkushankar மேல குண்டர் சட்டமும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த குண்டர் சட்டத்தை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். இந்த குண்டர் சட்டத்தை உடைக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஓராண்டுகள் ஆகும். சோ முன்னாடியே சொன்ன மாதிரி savukkushankar அவர்கள் ஓராண்டிலிருந்து 1.5 ஆண்டுகளுக்கு சிறையில் இருக்க போவது உறுதி, உறுதி, உறுதி. ஆனா savukkushankar அவர்கள் சிறையில் இருக்க போகின்ற இந்த ஓராண்டு காலத்திற்கு அவருடைய உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு?
ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, savukkushankar அடைக்கப்பட்டுள்ள கோவை சிறையின் கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய செந்தில்குமார் அவர்கள் ஒரு விஷயத்துக்கு ரொம்பவும் பேர் போனவர். அது என்ன அப்படின்னா, சிறை கைதிகளை மோசமாக நடத்துவதிலும் அவர்களை கொடுமை செய்வதிலும் சித்திரவதை செய்வதிலும் அடித்து உதைப்பதிலும் இந்த சிறை கண்காணிப்பாளரான செந்தில்குமார் அவர்கள் மிகவும் புகழ்பெற்றவர், பேர் போனவர். ஏற்கனவே இப்படி ஒரு குற்றச்சாட்டிற்காக, அதாவது சிறை கைதிகளை மிகவும் மோசமாக நடத்தியதற்காகவும் அவர்களை சித்திரவதை செய்ததற்காகவும் இந்த சிறை கண்காணிப்பாளரான செந்தில்குமார் அவர்கள் நீதிமன்றத்துக்கு போயிட்டு நீதிபதி முன்னாடி மன்னிப்பே கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கடந்த முறை savukkushankar அவர்கள் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்ட போது அன்றைக்கு அந்த கடலூர் சிறையின் கண்காணிப்பாளராக இருந்தவர் இதே செந்தில்குமார் தான். savukkushankar அவர்கள் சிறையில் இருந்து விடுதலை ஆன உடனேயே இந்த செந்தில்குமார் மேல ஒரு வழக்கு பதிவு செஞ்சார். அது என்ன தெரியுமா? இப்படி என்ன கடலூர் சிறைக்குள்ள வச்சு ரொம்பவும் கொடுமைப்படுத்தினாரு, சித்திரவதை செஞ்சாரு, அடிச்சு உடைச்சாரு அப்படின்னு சிறை கண்காணிப்பாளரான செந்தில்குமார் மேல savukkushankar அவர்கள் ஒரு வழக்கையும் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அந்த வழக்கும் இப்ப நிலுவையில இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல savukkushankar அவர்கள் மீண்டும் அதே செந்தில்குமார் கிட்டயே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நாம தெளிவுபடுத்திக்கணும். அது என்ன அப்படின்னா, savukkushankar அவர்கள் தேனியில் கைது செய்யப்பட்டு கோவைக்கு அழைத்து வரப்படும் போது ஒரு விபத்து நடந்துச்சு தெரியுமா? அது இயல்பான விபத்தா தெரியல. அந்த சிசிடிவி காட்சிகளை பார்க்கின்ற எல்லோருக்கும் நல்லாவே தெரியும், காவல் வாகனத்தை ஓட்டி வந்த ஓட்டுநர் வேண்டுமென்றே சாலையில் குறுக்காக நின்றிருந்த ஒரு கார் மேல போய் மோதி இருக்கிறார். இதனால மிக கடுமையான மோசமான விபத்து ஏற்பட்டு வாகனத்தில் இருந்த காவலர்களுக்கும் காயங்கள் ஏற்பட்டு இருக்கு. அவங்களுடைய திட்டம் என்னவா இருந்திருக்கும் தெரியுமா? இந்த விபத்துல சவுக்கு சங்கருக்கு ஏதாவது காயம் ஏற்படும், அதை வச்சு அவரை மருத்துவமனையில சேர்த்து சிகிச்சை கொடுத்து மருத்துவர்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டை வாங்கிடலாம். ஆமா, இந்த விபத்துனால சவுக்கு சங்கருக்கு மிக மோசமான காயங்கள் ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு மருத்துவர்கிட்ட இருந்து ஒரு ரிப்போர்ட்டை வாங்கிட்டாங்கன்னு வைங்க. அதை அடிப்படையா வச்சு சிறையில சவுக்கு சங்கரை அடிச்சு உடைக்கலாம், கையை காலை முறிக்கலாம். யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னு வைங்க, ஏங்க அந்த விபத்திலேயே அவருக்கு கை கால் முறிவு ஏற்பட்டுடுச்சு, இந்த காயங்கள் எல்லாம் ஏற்பட்டுடுச்சு, நாங்க ஒண்ணும் செய்யல அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கலான்னு பார்த்தாங்க. ஆனா அந்த பிளான்ல மிகப்பெரிய சொதப்பல் ஏற்பட்டுடுச்சு போல. அவங்க எதிர்பார்த்த மாதிரி சவுக்கு சங்கருக்கு அந்த விபத்துல எந்த ஒரு காயமும் ஏற்படல. மாறாக அந்த வாகனத்தில் இருந்த காவலர்களுக்கு தான் மிக கடுமையான காயங்கள் ஏற்பட்டுடுச்சு. சோ எப்படி பார்த்தாலும் நம்ம பிளான் சொதப்பினாலும் சரி நான் இதை விடுறதா இல்ல அப்படின்னு சொல்லி சிறை கண்காணிப்பாளரான செந்தில்குமார் அவர்கள் சிறையில் வைத்தே சவுக்கு சங்கரின் கையை உடைத்திருக்கிறார். இது வன்மையா கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயல். இந்த சிறை சித்திரவதைகளை எந்த விதத்திலும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் மறுபடியும் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறேன். savukkushankar பெண் காவலர்களை பற்றி பேசிய பேச்சு தப்பு, தப்பு, தப்பு. அதற்காக அவர் நிச்சயம் கைது செய்யப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். ஆனா அது சட்ட ரீதியாக இருக்கணும். இப்படி சித்திரவதை செஞ்செல்லாம் அவரை தண்டிக்க கூடாது. தெளிவா புரியுதா? இப்ப savukkushankar அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசிட்டாரு, அண்ணன் சீமானுக்கு எதிராக பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு savukkushankar அவர்களுக்கு நடக்கின்ற எல்லா கொடுமைகளையும் நாம ஆதரிச்சா, ரசிச்சா, ஏத்துக்கிட்டா நாளைக்கு நம்மள யாருக்கு வேணும்னாலும் அதே சிறை சித்திரவதைகள் நடக்கும். அரசு இயந்திரங்கள் அப்படித்தான் வேலை செய்யும். மக்கள் எல்லோரும் ஏத்துக்கிட்டாங்க, ஒரு கெட்டவனை தான் நாங்க தண்டிக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல இவங்க மேலும் மேலும் இப்படிப்பட்ட சிறை கொடுமைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்பா இப்படியெல்லாம் நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கும், நடந்திருக்கு. போன மாசத்துல, போன ஏப்ரல் மாசத்துல 5ஆம் தேதியில் இருந்து 16ஆம் தேதிக்குள்ள, அதாவது சரியா 11 நாளுக்குள்ள 4 சிறை காவல் மரணங்கள் நடந்திருக்கு. இத பத்தி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இங்க இருக்கிற எத்தனை செய்தி ஊடகங்கள் இத பத்தி பேசினாங்க, விவாதிச்சாங்க? பிபிசி மட்டும் இந்த செய்தியை வெளியிடல அப்படின்னா இதை அப்படியே மூடி மறைச்சிருப்பாங்க. சோ இப்படிப்பட்ட சிறை கொடுமைகள் நடக்கின்ற சூழல்ல savukkushankar அவர்கள் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொன்னதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. நிச்சயமாக அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கறதுல நமக்கும் மாற்று கருத்து இல்லை. இப்ப நீங்களே பல செய்திகளை பார்த்திருப்பீங்க. கைது செய்யப்பட்ட குற்றவாளி சிறையில் பாத்ரூமில் வழுக்கி விழுந்து கை உடைந்தது அப்படிங்கிற செய்தியை நாம பல இடங்கள்ல பார்த்திருப்போம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் பணம் படைத்தவர்களோ அதிகாரம் படைத்தவர்களோ இப்படி பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து கை கால் உடைச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? ஓராண்டுகள் ஆக போகுது. செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு ஓராண்டுகள் ஆக போகுது. இது வரைக்கும் செந்தில் பாலாஜி பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாரு, அதனால அவருடைய கை உடைஞ்சு போச்சு அப்படிங்கிற செய்தியை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? இல்ல நாளைக்கு அண்ணாமலை அவர்கள் மேல போடப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட வேண்டிய சூழல் வந்தால் அவருக்கும் இப்படி கை கால் உடையுமா? அதற்கான வாய்ப்பு இருக்கா? நிச்சயம் இல்லை. ஏன் அப்படின்னா பணம் படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள் அப்படின்னா இந்த சிறை வேற மாதிரி வேலை செய்யுது.
அவங்கள பத்திரமா பார்த்துக்குது, சொகுசா பார்த்துக்குது. ஆனா எளியவர்கள், அதிகாரமற்றவர்கள் அப்படின்னா அவங்கள மிக மோசமாக நடத்துது. இது ஏற்புடையதே அல்ல. சவுக்கு சங்கரின் உயிருக்கு நிச்சயம் பாதுகாப்பு வேணும். நீதிபதி அவர்கள் இதை கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு இந்த காணொளி மூலமாக நாம கேட்டுக்கிறோம். அடுத்ததாக மூத்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் felixgerald அவர்களும் டெல்லியில் வைத்து தமிழ்நாடு காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். எதுக்காக? சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்ததுக்காக, அவர் பேசினதை கேட்டுக்கிட்டு இருந்ததற்காக felixgerald அவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளார். எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய அநீதி, வேடிக்கை. அதாவது ஒரு திரைப்பட வசனம் ஒண்ணு வரும். அம்மா, எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நொங்க தின்னவன் ஓடிட்டான், அதை நோண்டி தின்னவன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு. ஆனா நான் நொங்க தின்னவனும் இல்ல, அதை நோண்டி தின்னவனும் இல்ல, சும்மா அந்த பக்கம் போனவன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு ஏத்த மாதிரி சும்மா ஒருத்தர் பேசுறத கேட்கறதே இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய குற்றமாக மாறிவிட்டது. அப்படிதானே? felixgerald அவர்கள் தான் முன்கூட்டியே டிஸ்கிளைமர் தெளிவா போட்டுட்டார்ல, redpix வலையொலிக்கும் இங்க வந்து பேசுற விருந்தினரின் கருத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல, அவர் அவர் பேசும் கருத்துக்கு அவர் அவர்களே பொறுப்பு அப்படின்னு தெளிவா முன்கூட்டியே அறிவிப்பு வெளியிட்டுட்டார். அப்படி இருக்கும் போது இப்ப எதுக்காக felixgerald அவர்களை கைது செய்யணும்? பெண் காவலர்களை இழிவாக பேசிய குற்றத்திற்காக தான் சவுக்கு சங்கரை ஏற்கனவே கைது செஞ்சிட்டீங்களே. அவர் பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தது ஒரு குத்தமா? அதுக்காகவா டெல்லி வரைக்கும் போயிட்டு பெலிக்ஸ கைது பண்ணீங்க? சரி, கைது தான் செஞ்சீங்க, அதையாவது முறையா செஞ்சீங்களா? இத்தோட 2 நாள் ஆச்சு. felixgerald அவர்களை கைது செஞ்சு 2 நாள் ஆச்சு. இப்போ வரைக்கும் அவர் எங்க இருக்கிறாரு, அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற எந்த ஒரு தகவலும் நான் இந்த காணொலியை பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நொடி வரைக்கும் அவருடைய குடும்பத்துக்கே தெரியப்படுத்தல. இதெல்லாம் சரியா? இதெல்லாம் முறையா? இது எல்லாத்தையும் விட மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? தன்னுடைய சக ஊடகவியலாளர் கைது செய்யப்பட்டு இருக்கிறாரு. அதை பத்தி மத்த பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களும் வாயே திறக்கல. ஏண்டா அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா, இத பத்தி வாய் திறந்தீங்க உங்களோட பேரும் அடுத்து இந்த பட்டியலுக்குள்ள வந்துரும் அப்படின்னு அரசு தரப்புல இருந்து மிரட்டல் வருதான். அதாவது ஊடக சுதந்திரம் என்பது முழுக்க முழுக்க சிதைக்கப்படுகிறது, ஒடுக்கப்படுகிறது. இந்த திராவிட மாடல் ஆட்சியை, ஐயா ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியை யாராவது விமர்சித்தால் அவங்களையும் இப்படிதான் நாங்க பொய் வழக்கு போட்டு கைது செய்வோம் அப்படின்னு இந்த அரசு மறைமுகமாக ஒரு மிரட்டலை விட்டு இருக்கு.
இது அடிப்படை கருத்துரிமைக்கே எதிரான ஒண்ணு. நாங்க ஒரு கருத்தை வச்சோம் அப்படின்னா அதுக்கு எதிர்கருத்தை வைங்க. அதை விட்டுட்டு ஆட்சி அதிகாரம் கையில இருக்கு அப்படிங்கிறதுக்காக பேசுறவனை எல்லாம் அதை கேட்கிறவனை எல்லாம் கைது செஞ்சு உள்ள போடுவீங்க அப்படின்னா இந்த நாட்டுல கருத்து சுதந்திரம் என்பது சுத்தமாக இல்லாம போயிடும். ஆனா அப்படி ஒரு நிலைமையை தான் இந்த திராவிட மாடல் அரசு எதிர்பார்க்குது. மக்களும் இவங்க செய்யற அத்தனை அட்டூழியங்களையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த திமுகவின் கொடுங்கோல் ஆட்சி கூடிய விரைவில் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான சாட்சி தான் இத்தகைய ஒடுக்குமுறைகள். ரொம்ப நாள் ஆடாதீங்க, இன்னும் 2 வருஷம் தான் மறுபடியும் மக்கள் முன்னாடி வந்து நிக்கணும். சரியா? அன்னைக்கு உங்களுடைய இப்படிப்பட்ட கொடுங்கோன்மைக்கெல்லாம் நீங்க கட்டாயம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். தெளிவா புரிஞ்சுதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.